கதை ரொம்ப நல்லா இருக்கும், கேளுங்க. பழனி கோயம்புத்தூரில் குபேர நகரில் வாழ்ந்தவர். பயங்கரம் என்ற பெயரும் பெற்றிருந்தார் அவர். அவர் செய்யாத தீமையே இல்லை. திருட்டு, மிரட்டல், கடன் வசூல் என அனைத்திலுமே ஈடுபட்டவன். கெட்டவனாக வாழ்ந்தால்தான் உலகம் தலையிலே தூக்கி நடக்கும் என்பதே அவன் வாழ்க்கையின் விதி. அவனை பார்த்தாலே மக்கள் நடுங்கினர். பழனி வந்துட்டான்டா, சும்மா இரு என்று தங்கள் வாயை மூடினர். அவன் உரசலான பார்வையும் கடுமையான சுவாசமும் மனிதர்களை நடுங்க வைத்தது. ஒரு நாள் மாலை பழனி தனது வேலைகளை முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். வீதி வெறிச்சோடியது. மழைக்கு முன் சின்ன காற்று போல மலை மேகம் சூழ்ந்திருந்தது. திடீரென்று ஒரு மரத்தடியில் கர்ப்பிணி பெண் ஒருத்தி வலியால் துடித்துக் கொண்டிருந்தாள். அவளின் முகத்தில் துடிப்பு. கைகளால் வயிற்றை பிடித்து கொண்டு, அம்மா, யாராவது உதவுங்களேன் என்று கதறினாள். பழனி முதலில் எனக்கு இதில் என்ன சம்பந்தம் என்று நினைத்தான். ஆனால் அவளின் கண்ணீரும் துடிப்பும் அவன் மனசை உலுக்கியது. அவளை பார்த்து ஏன் என்னுடைய இதயம் கலங்குகிறது என்று மனதில் குழப்பமடைந்தான். நான் கெட்டவனாக இருந்தாலும் ஒரு தாயின் உயிர் என் கண்முன்னே இறந்துவிடக்கூடாது என்று எண்ணியவனுக்கு மனசு சிதைந்தது. அவளிடம் சென்று உனக்கு என்ன ஆச்சு என்று கேட்டான். வலி தாங்க முடியல, நான் கர்ப்பிணி, யாராவது காப்பாத்துங்க என்றாள் கண்கலக்கி கொண்டே அந்த பெண். அவளின் வேதனை அவன் இதயத்தை உலுக்கியது. தன்னை மறந்து அவளை தூக்கி பிடித்து குண்டும் குழியுமாக இருந்த தெருவை கடந்து அருகிலிருந்த மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தான். மழையும் சின்ன குமுறலாக பொழிந்து கொண்டே இருந்தது. மழைத்துளி அவன் முகத்திலேயே விழுந்தாலும் அவன் அதற்கு கவலைப்படவே இல்லை. மருத்துவமனைக்கு சென்றவுடன் தாமதம் வேண்டாம், இந்த பெண்ணை காப்பாத்துங்க என்று கூவினான். நீ அவளுக்கு என்ன என்று கேட்ட நர்சிடம் நான் ஒரு மனிதன் என்று பதிலளித்தான். மழை பரவசமாக கொட்ட ஆரம்பித்து விட்டது. அவள் மயக்க நிலையில் பிரசவ அறைக்குள் கொண்டு செல்லப்பட்டாள். பழனி வெளியே வாசலில் சும்மா உட்காராமல் துடித்து கொண்டு காத்திருந்தான். என்ன ஆகும், அவள் உயிர் வாழ்வாளா என்ற பயம் அவனை ஆட்டி படைத்தது. காலையில் மருத்துவர் வெளியே வந்து பெண்ணு பிறந்திருக்கு, தாயும் குழந்தையும் நலமா இருக்காங்க என்றார். அந்த வார்த்தைகள் பழனியின் மனசை சிரிப்பாக மாற்றின. நான் கெட்டவனாக இருந்தாலும் என் உதவியால் ஒரு உயிர் காப்பாற்றியது என்று பெருமையாக உணர்ந்தான். முதல் முதலாக பழனியின் இதயம் மனநிறைவு கண்டது. கெட்டவனாக இருந்தாலும் மனித பிறவி வீணாகவில்லை என்று எண்ணினான். என் கண்களில் நன்றி கண்ணீர் மிதந்தது. உங்க உதவியால் தான் நானும் என் குழந்தையும் உயிர் பிழைத்தோம் என்று கண்ணீரோடு நன்றி கூறினார். அவள் குழந்தையை பழனியின் கையில் வைத்தாள். இதன் இதய துடிப்புக்கு நீதான் காரணம் என்றாள். பழனி முதல் முறையாக கண்ணீர் சிந்தினான். அந்த குழந்தையின் முகம் பார்வையில் அவனது இதயம் உருகியது. அன்று முதல் பயங்கரம் பழனி நல்ல பழனியாக மாற ஆரம்பித்தான். நான் கெட்டவனாக இருந்தாலும் அன்பு என்னால் கொடுக்க முடியும் என்று எண்ணினான். அவனது வாழ்க்கை மாற்றம் கண்டது. கெட்டவனும் நன்மையை செய்ய முடியும் என்ற உண்மையை உணர்ந்தார். கதையின் நேர்த்தி என்னன்னா, கெட்டவனாக இருந்தாலும் மனிதாபிமானம் உள்ளத்தில் எங்காவது இருக்கும். அதை வெளிக்கொணர ஒரு துளி கண்ணீர் போதும் என்பதே. இந்த கதையில வர மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கண்டிப்பா இருக்கு. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா?